என்ன இங்கே உக்காந்துட்டு என்ன பண்ணுற?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ம் இன்னைக்கு வந்து என்ன வீடியோனா ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண போகிறாங்க.
அதுக்காக இன்னைக்கு என்ன ஸ்பெஷலாக வச்சுக்கிட்ட சொல்லு. போன வாட்டி உப்புமா சாப்பிட வச்சிட்ட.
எறா எறா எறா
எறா ஃப்ரெண்ட்ஸ், எறா பிரியாணி. எறா.
போன வாட்டி எறா வந்து சின்னதாக சின்ன சின்னதாக இருந்ததுன்னு சொல்லிட்டு ரம்யா ஆயிரத்துக்கே கஷ்டப்பட்டுருச்சு.
ம் ரம்யாவும் பார்த்தீங்கன்னா ஆஞ்சிட்டு இருக்கு. ரம்யா எறா ஈஸியாக இருக்கா?
மீடியம் சைஸ் எறா அது.
எத்தனை கேஜி?
பெருசானா இதோட இன்னும் நல்லா பெருசாக இருக்கும்ல.
எத்தனை கேஜி இது?
ஒன் கேஜ்.
ம் அப்படியே இயற்கை வளத்தை ரசித்து கொண்டு இருக்கார். போன வாட்டி வரும்போது ஒரு பச்சையே கிடையாது தெரியுமா? செடி செட்டே இல்லைங்க. பத்தியா மழையில் துளுத்துடுச்சு அழகா.
சீக்கிரம் டப்பு டப்புன்னு ஆகி பிரியாணி எறா பிரியாணி செய்ய போகிறோம் இன்றைக்கி.
ஃப்ரெண்ட்ஸ்
எறா பிரியாணி செய்கிறோன்னே ஈட்டிங் சேலஞ்சு பண்ண போகிறாங்களா இவங்க? ஈட்டிங் சேலஞ்சு பண்ணுற சாக்கில் எறா ஃபுல்லாக சாப்பிட்லான்னு பார்க்குறீங்களா நீங்கள்?
நானும் ரம்யாவும் ஆமாம், எறா பிரியாணி வந்து ஒரு கிலோவில் செய்ய போகிறோம். தீனா பார்த்தீங்கன்னா அவர் தான் செய்ய போகிறாரு. எக்ஸ்போர்ட் அவர் எறா பிரியாணியில். நானும் ரம்யாவும் ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண போகிறோம். எறா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. எனக்கு எறா பிடிக்கும். அப்புறம் வந்து கனவா, வஞ்சிர மீன், இந்த மாதிரி மீன் தான் பிடிக்கும்.
சீக்கிரம் ஆயிப்பா.
மருதாணி செடி வேறு இங்கே எல்லா செடியும் இருக்குது. பார்க்கவே அழகாக இருக்குது. பிரியாணி செய்யலாமா தீனா?
ம்
தீனா பிரியாணி நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் தீனா செஞ்ச பிரியாணியை பார்க்கலாம் வாங்க.
என்ன பிரியாணி?
ப்ரான் பிரியாணி, அதில் தானே ஸ்பெஷலு, வேறு எதுலையும் கிடையாது.
தமிழ்லே சொல்லு. எறா பிரியாணி
எறா பிரியாணி வாங்க பார்க்கலாம். என்னடா இது பாதியை காணோம்?
நான் தான் சாப்பிட்டேன்.
தீன் தீனா போட்டு டேஸ்ட் பார்த்துட்டாரு. எறாவை காணோம் தீனா. எறாவோட காட்டும் போது தான் அழகாக இருக்கும். எறா
ஸ்மூத்தாக இருக்குது பிரியாணி, அப்படியே சாப்பிட்றதுக்கே.
எறா தெரியுதா?
ம்
my favourite.
சரி வா வா.
அடியில் இருக்குது மசாலாலாம் சூப்பர் தீனா, வாசனை அருமையாக.
ஆமாம், அப்படி தான் சாப்பிடணும்.
இது வாங்க ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணலாம். பிரியாணி எறா கொஞ்சம் தூக்கலாக போடுதுன்னா எறா முத கொண்டு எங்களுக்கு சரி சமமாக இருக்கணும்.
அதெல்லாம் நம்ம பண்ண முடியாதுப்பா, அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஓகே,
ம் அமுக்குத்து அமுத்தாது.
நமக்கெல்லாம் இல்லை.
ம் புல்லட் ரைஸ் பாஸ்மதி கூட இல்லை இது. திண்டுக்கல் ஸ்பெஷல் இந்த ரைஸில்.
திண்டுக்கல்லா?
ம் நீ தானே சொல்ல திண்டுக்கல்னு.
ஆம்பூர்.
இன்னும் எப்போ பார்த்தாலும் எதனா ஒரு பேரை மாற்றினே இருக்க. முன்ன வீடியோவில் திண்டுக்கல்லுன்னு பாம்பு.
திண்டுக்கல் வந்து சீரக சம்பா.
ம் ம்
இது ராயல் புல்லட்.
ஆம்பூரா? சரிப்பா, இதுக்கப்புறம் நான் எந்த ஊர் பேருமே கேட்க மாட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தீனா செஞ்ச எறா பிரியாணியை நாங்கள் ரெண்டு பேரும் ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி தீனாவும் எங்கள் அக்காவும் பண்ணியிருப்பாங்க. பானிபூரி தானே ரம்யா? பெருசு பெருசு வாய்க்குள்ளே போகலாங்க.
பானிபூரி
பானிபூரி பானிபூரி பண்ணோம். அதுக்கப்புறம் நானும் எங்கள் அக்காவும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எறா பிரியாணி தீனா தான் செஞ்சார், நான் காட்டியிருப்பேன்.
எறா
எறா எடுத்து அதுக்கப்புறம் பிரியாணி ஓப்பன் பண்ணுறோம்னா பிரியாணிக்குன்னு ஸ்பெஷலாக நாங்கள் எதுவும் வைக்கல. அதாவது சிக்ஸ்டி ஃபைவ் முட்டை அப்படின்னு எங்களுக்கு இதுவே போதும். ஏன்னா காலையிலேருந்து விரதம் இந்த பிரியாணிக்காக. ஈட்டிங் சேலஞ்சுனாலே சில பேர் காலையில் சாப்பிட்டு கூட அதுக்கப்புறம் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்னான்னு எங்களுக்கே தெரியல. அதனால காலையிலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் விரதம். தீனா மட்டும் தான் சாப்பிட்டாரு, பால் மட்டும் தான் குடிச்சோம். இப்போ வந்து பிரியாணி ஸ்டார்ட் பண்ணுறோம். பார்ப்போம் காலையிலேருந்து விரதம் இருந்து சாப்பிட முடியுமான்னு.
எனக்கு தான் அதிகமாக போட்டுக்கிறீங்க பிரியாணி.
இல்லை இல்லை, ரெண்டு பேருக்குமே கப்பால் தான் போட்டோம். உங்களுக்கு தெரியுதா?
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா எறா இது ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒன் டூ த்ரீ காட்டுறேன். ஃபஸ்ட்டு எறாவை காட்டிடுறேன். சூப்பர். ஒரு கிலோ வாங்கி வந்தேன். ஆனால் ஆஞ்சா பார்த்தீங்கன்னா அரை கிலோ தான் இருக்குது.
ஆமாம்,
எறானாலே அப்படிதான். கால் கிலோ வாங்கி வந்தால் அஞ்சு தான் இருக்கும் போல. ஸ்டார்ட் பண்ணலாமா? இது வரேன். நீனா நீ சொல்லு.
One two three start.
Two three start. எப்பவுமே பிரியாணி ஃபஸ்ட்டு நல்லா இருக்கான்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்துட்டேன். ஏன்னா நீ தான் எப்போ பார்த்தாலும் தீனா செய்கிற பிரியாணி போகிற சொல்லினே இருக்குது. இன்னைக்கு எப்படி இருக்குது பாரு. அடுத்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அம்மா கூட பண்ணுவேன், இல்லை யார் கூட பண்ணலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க.
எதுனா ஒரு பொருள் இருந்தால் தான் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணணும்னு தோணாது. அதாவது கிஃப்ட்டு. அடுத்த முறை சாரி இல்லைன்னா மணி, அதை வச்சு தான் ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண போகிறோம். அது மாதிரி சூப்பராக இருக்குது. பிரியாணியில் வந்து அந்த இறாவுடைய எசன்ஸ் தான் இறங்கி செம்மையாக இருக்குது. பிரியாணி வாசனையாக இருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது. உள்ள உள்ள போகுது. உண்மையாவே காலையில சாப்பிடாம ஒரே வேளை சாப்பிட்டுக்கலாம்னு நினைச்சேன்னு வச்சுக்கா, சாப்பிட முடியாது, திகட்டும். மூணு வேளை சாப்பிடணும், திட்டமா சாப்பிடணும்.
யார் சாப்பிட்றீங்களோ அவங்களுக்கு இந்த பால்கோவா. பால்கோவா
எதுவுமே அளவாக இருந்தால் தான் சாப்பிட முடியுதுண்ணா.
குணா ஓரளவுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
அப்பா இது பட்டை கிராம்பில் சாப்பிடுங்கப்பா, இது சொல்லிடுங்க.
அதெல்லாம் இல்லை.
சரி, அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இன்னைக்கு ஒரு புடி
என்ன ரம்யா ரொம்ப ஸ்லோவாக சாப்பிட்றேன்?
உண்மை சாப்பாடு நான் தான் ஃபர்ஸ்ட்.
ரம்யா தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன்.
ரம்யா.
ரெண்டு பேரும் இப்படி இப்படி கிண்டின்னு தான் இருக்கிறீங்க, சாப்பிட பண்ணல ரெண்டு பேருமே.
நிறைய சாப்பிட்டா அடைக்குது.
ம்
சாப்பிட்டு சாப்பிட்டா
நிறைய பேர் வந்து பிரியாணிக்கு கத்திரிக்காய் தொக்கு வச்சு சாப்பிடுவாங்க தெரியுமா? ஆனால் எனக்கு பிடிக்காது கத்திரிக்காய் தொக்கு. ஏன்னா பிரியாணி ஃப்ளேவரோட சாப்பிடும்போது நல்லா இருக்கும். கத்திரிக்காய் தொக்கு போட்டோம்னா அது ஒரு மாதிரி இருக்கும். நிறைய பேர் கத்திரிக்காய் தொக்கு தான் விரும்பி சாப்பிட்றாங்க தெரியுமா? அவங்க சாப்பிடும்போது பார்க்க ஆசையாக இருக்கும். ஆனால் அது சாப்பிட்டா என்னமோ பிடிக்கல. வயிற்றுக்குள்ள போகாம
நிறைய
ரம்யாவுக்கு வயிற்றுக்குள்ள போக மாட்டான்.
ரம்யா தான் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ண போகுதுன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு பேருமே கரெக்டான அளவில் இருக்கிறோம். ரொம்ப என்னால் முடியல.
வயிற்றுக்குள்ள போக மாட்டேங்குது தண்ணி.
சாப்பிடு ரம்யா.
அப்பா யாப்பம் அந்த யாப்பம் வர விடாம போட்டுனே இருக்கிற வாயில.
ரம்யாவுக்கு பால்கோவா போச்சுன்னா கொஞ்சம் ஷேர் கிடைக்கும். குணா கிட்ட போச்சுன்னா பால்கோவா கிடைக்காது.
உனக்கு தரவே மாட்டேன்.
இனிமே தான் ஜெயிக்கவே மாட்டேன்.
பால்கோ நான் ஜெயிச்சா கூட தரேங்கண்ணா. என்ன ஆச்சு? யாரும் பண்ணி கேட்க மாட்டாங்க. நாக்கு
<laughs> ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் சாப்பிட்டுக்கிறீங்க. ஆனால் முடிஞ்சிச்சு. குணா, உன்னோட கருத்து என்ன?
போதும். ஆ சாப்பிடு.
சாப்பிட்டு சாப்பிட்டு ரம்யா முடிச்சிரு.
நமக்கு ஃபேவரட்டான எதுவுமே, ஃபேவரட்டான சாங்காக இருக்கட்டும், ஃபேவரட்டான டிஷ்ஷாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அளவாக இருந்தால் தான் அது கடைசி வரைக்குமே ஃபேவரட்டாக இருக்கும்.
நீ பேசினே ஆனால் நீ பேசினே ஜெயிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
அன்பும் சரி, இப்படிலாம் சொல்லணும்னு ஆசை இருக்குது. அன்பும் சரி. ஏன்னா பிரியாணி பிடிக்குதுன்னா அது அளவே இல்லாமல் பிடிக்கும், ஃபேவரட். தினமும் சாப்பிட்டா சலிச்சிடும், பிடிக்காம போயிடும். ரெண்டாவது ஒரு பாட்டு ஃபேவரட்டாக இருந்தால் அது தினமும் கேட்கும்போது நமக்கு ஃபேவரட் இல்லாமல் போயிடும். அது மாதிரி தான் எப்போனா ஒரு வாட்டி கேட்கணும், அந்த மாதிரி இருந்தால் தான் அது ஃபேவரட்டாக இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே ஃபேவரட்
ரெண்டு பேருக்கு வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதான் நின்று பேசினுக்கிறீங்க.
முடியல.
சாப்பிட்றதே கண்ணா இருக்கும். கொஞ்சம் பேசணும். நாக்கு
ரம்யா, இன்னும் ரெ- ரெண்டே வாய் தான்.
ம்
கரெக்டாக டப்பு டப்புன்னு எடுத்து வச்சிரு.
இங்க இருக்குது. அது கட்சி வருது வரமாட்டேங்குது.
குணா, நேரம் நானும் அந்த எப்படி சாப்பிட்ருப்பேன்.
அந்த ஒரு குக்கர் பிரியாணியை நீயே முடிச்சிட்டு இருக்க. இது யாராவது டிஸ்டர்பாக இருக்குது. ஃபஸ்ட்டு யாராவது வாங்கிக்கலாம். ஆனா ஒரு கிலோ இறாவும் என் என் இலையில தான் இருக்குது.
சாமி விசிறு போட உள்ள போனா வச்சுக்கோங்க. சாப்பிடு
சாப்பிடுங்க. பால் கோவா ஆசைப்பட்டு சாப்பிட்டா அந்த பால் கோவாவே சாப்பிட முடியாத மாதிரி ஆயிடும் போல. இந்த கண்ணு இந்த கண்ணு
ரம்யா சாப்பிட்ரு ரம்யா, முடிஞ்சிடும்.
வீடு.
உன்னை குணா வந்து இப்படியே பேசி பேசி வெயிட் பண்ண வைக்குது. இந்த சேலஞ்சோட வின்னர் வந்து ரம்யா தான்.
ஆஹா, விட்டுற மாட்டேன்.
வாய்ப்பு இல்லை குணா,
பாயிட்டு சேலஞ்சில் நான் ஒரு முறை கூட ஜெயிக்க மாட்டேன்.
நீ ஜெயிக்கவே மாட்டேன், எனக்கு தெரியும்.
ம் மூச்சு முட்டுது.
ரொம்ப சாப்பிட்டது போல கொஞ்சமே சாப்பிட்டுக்கலாம்.
ரெண்டு பேருமே தோத்துருவீங்க, ரெண்டு பேருமே சாப்பிடலனா.
முடியலன்னு வாய் திறந்து சொன்னாதான் நாங்கள்
பாருங்க அவ்வளோதான் இருக்கு, இவ்வளோதான் இருக்குது. ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் இருக்குது. ஆனால்
முடியலன்னு நான் வாய் திறந்து சொன்னாதான் அவங்க தோத்த மாட்டேன்.
நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்ட சாப்பாடு நான் ஒரே ஆள் சாப்பிட்ருப்பேன்.
ஒல்லியா இருக்கிறவங்க ஒரு தட்டு பிரியாணி அடிப்பாங்க, குண்டா இருக்கிறவங்க கால் தட்டு பிரியாணி தான் அடிப்பாங்க. உடம்புல பெருசு கிடையாது.
அப்போ நீ குண்டா இருக்கிறியா?
என்னைய பல பேர் பார்த்துட்டு என்னம்மா அடிச்சுட்ட அப்படின்னு.
சாப்பிடு குணா, உன்னால் முடியும்.
பொறுமையாக சாப்பிடுங்க.
இந்த அம்மியா பாரு, ரம்யா சாப்பிட்டே முடிச்சிச்சானா. பாப்பாவுக்காக விட்டு கொடுக்குதான்னு தெரில. பாப்பாவுக்காக விட்டு கொடுக்குறியா ரம்யா?
அது சாப்பிடாது அங்க பாருங்க.
முடிஞ்சிச்சு,
உங்க பார்த்தீங்கன்னா அள்ளி திருப்பி கையில இருந்து.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு ரம்யா. ரம்யா சூப்பர்.
பிரேக் விட முடியுமா? கொஞ்ச நேரம் பிரேக் விட அப்படின்னு சொல்லுவான்.
பிரேக்லாம் இல்லை. சாப்பிட்ற சாப்பாடு எவ்வளோ சாப்பாடு, இதில் வேற உங்களுக்கு பிரேக் வேற விடுவாங்களா?
அது தெரிஞ்சு எனக்கு அதிகமாக போட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆ ஈவனாக போட்ட, கரெக்டாக போட்டப்பா.
பால்கோவா தர மாட்டேன். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் உண்மை. ம்
ம்
அதுதான் உண்மை.
சாப்பிட முடியல.
இந்த ஈட்டிங் சேலஞ்சே உண்மை.
ரம்யா ஃபினிஷ், ரம்யா ஃபினிஷ்.
நான் சொன்னேன்ல ஒல்லியா இருக்கிறவங்க ஒரு தட்டு பிரியாணி அடிப்பாங்கன்னு.
இந்த சேலஞ்சோட வின்னர் வந்து ரம்யா தான்ப்பா.
சத்தியமா
ரம்யா இலைய பத்தியா ஒண்ணுமே இல்லை.
இந்த முயலுக்கும் ஆமைக்கும் போட்டி வச்சா முயல் வேகமா ஓடி இதுக்கப்புறம் போய்க்கலாம் அப்படின்ற அந்த எண்ணத்தை நின்றுடும். ஆனா ஆமை தொடர்ந்து போயிட்டே இருக்கணும்னு போகும். அது மாதிரி தான் அது ஆமை, நான் முயல்.
யார் ஆமா யார் முயல்?
ஏன்னா ஆரம்பத்துல வேகமா ஆரம்பிச்சேன், அப்படி நிறுத்திட்டேன்.
நீயா?
அவர் பொறுமாவே சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டாரு தொடர்ந்து. நான் கடைசியில பிரேக் பண்ணேன்.
எனக்கு தான் நிறைய போட்டுது, முடியல.
நிறைய எப்படி நான் காலைல தான் விரதம் நினைச்சு, நீ ரெண்டு நாளாவே விரதமா?
எவ்வளோ கலாய்க்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல
பால் கொலை கிடையாது, கை வைக்காதீங்க யாரும். நான் உனக்கு
தீனா கூட தெரியும் ரம்யா.
ஓ
அழியா எனக்கு பால்கோ ப்ளீஸ்.
உனக்கு இல்லை, தீனாக்கும் இல்லை.
தீனா உனக்கு இல்லையா?
எனக்கும் இல்லையா? ரம்யா எனக்கு தரும்னு தெரியும்.
பால்கோ எனக்கு அந்த பால்கோ கிடைச்சிருந்தது. தீனா கிட்ட அந்த டப்பா கூட நான் காமிச்சிருக்க மாட்டேன்.
சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஏப்பமே வருது. இம்மா நேரம் வரவே இல்லை தெரியுமா வாங்கி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சொம்பு பார்த்தா தெரியுது எவ்வளோ பெருசுன்னு. இதில் தான் தண்ணியை பூரா நான் தான் குடிச்சேன். அதனால தான் வயிறு பாதி ரொம்பிட்டு.
ஒன்னு யாரும் குடிக்க சொன்னது?
ம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதிகமாக சாப்பாடு போட்டியா?
தண்ணி லேட்டாக சாப்பிட்டு லேட்டஸ்ட்டாக முடிச்சிச்சு பாரு ரம்யா.
ஆமா.
நான் என்னைக்காச்சும் ஈட்டிங் சேலஞ்சில் ஜெயிப்பேன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆ.
சாப்பிடு. நீ இது ஃபுல்லா சாப்பிட்டு நாங்க பார்த்தோம்.
ஓ, அடுத்த முறை
அதெல்லாம் சாப்பிட முடியல, நிறைய ஃபுல்லாயிடுச்சு அது வயிறுல.
அடுத்த முறை ரெண்டு இட்லி வச்சு பண்றோம் ஈட்டிங் சேலஞ்சு.
அது சாப்பிட முடியல, இருந்தாலும் அதிகமா போட்டாங்களா, அதால முடியலையா சாப்பிட்றதுக்கு.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஈட்டிங் சேலஞ்சோட வின்னர் ரம்யா. அதுக்கு அக்கப்படுது.
ம்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், பால் கோவா எடுத்துக்கினா அவள் தான்.
நான் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என் சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் யாரு கூட ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணலாம் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
பாய்
பாய் கேட்டுப்பா.
பாய் பாய் பாய்.
பாய்.